ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த காதல் மனது நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் 12. 10 நிமிஷம் இங்கேயே நில்லு, அழுதுட்டு இருக்காத, இதோ இப்போ வந்துடுறேன் என்று நகர்ந்தவன் அடுத்த 10வது நிமிடம் இவள் கேட்டிருந்த தொகையை கொண்டு வந்து நீட்டினான். போ, என்னமோ எக்ஸாமுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்னல, அதை போய் கட்டு. இல்லை, எனக்கு உங்ககிட்ட எல்லாம் வேண்டாம், இது பணம், இது தவிர எந்த மேட்டரும் கிடையாது. இப்போதைக்கு இதை வாங்கிட்டு கிளம்பு. நான் இதை வாங்கணும்னா சொல்லு, திருப்பி நான் தந்துடுவேன். திருப்பி கொண்டு வந்து கொடு. யார் வேண்டான்னு சொன்னாங்க? வயசு பிள்ளை ரோட்டில் நின்று அழுதா நல்லா இல்லைன்னு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கஷ்டப்படல, எதிர்கடையில் போய் மிரட்டி பணம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. அதெல்லாம் ஏன் பிரச்சனை, உன்னோடது கிடையாது சொன்னவன் வேகமாக நகர்ந்திருந்தான். செல்லும் அவனது முதுகையை பார்த்து கொண்டிருந்தாள் அனு. சத்யா அவனுக்கு எந்த இடத்தில் இவளை பிடிக்க ஆரம்பித்தது என்று இன்று வரையிலுமே தெரியவில்லை. சில நேரங்களில் தைரியமாக பேசுவதாலா, இல்லை பல நேரங்களில் இவனை பார்த்து பயப்படுவதாலா, ஏதோ ஒன்று அவனை ஈர்த்தது. என்னோட ஆள்ரா என்று மனதிற்குள் நினைத்தவன் நகர்ந்திருந்தான். அன்றைக்கு பணத்தை வாங்கி கொண்டு சென்று பணத்தை சரியாக கட்டியிருந்தால் ஒரு மாதம் முடியும் போது சரியாக அவனுக்கு எதிரே வந்து நின்றிருந்தாள் அனு. எனக்கு ஃபீஸ் கட்ட பணம் கொடுத்தல்ல, அந்த பணம் இதோ. ரொம்ப thanks, சரியான நேரத்தில் எனக்கு கொடுத்த. நீ தராட்டி ரொம்ப பிரச்சனையாகி இருக்கும். நான் நல்ல விதமாக எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன். நீ எக்ஸாம் எழுதி முடிச்சிட்ட, அது போதும். எனக்கு எந்த பணமும் தேவையில்லை. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் வாங்கினது உங்ககிட்ட கடனாக தான். உங்ககிட்ட ஃப்ரீயாக நான் எதையும் எதிர்பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் அன்னைக்கு உங்ககிட்ட வாங்க எனக்கு இஷ்டம் இல்லை, ஆனால் எனக்கு வேறு வழி தெரியலை, அதனால தான் அதை வாங்க வேண்டியதாக போச்சு. இப்போ நீங்கள் இந்த பணத்தை வாங்கி தான் ஆகணும் என்று நீட்டி கொண்டிருக்க அவனோ வாங்கவே இல்லை. குறுகுறு என அவளின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அவளின் முகம் இவனுடைய மனதை மிகவும் சாந்தப்படுத்தியது, அமைதிப்படுத்தியது. கோபம் வரவில்லை. ஏதோ ஒரு குதூகலம் மனதிற்குள் தோன்ற அவன் உதடு கூட மெல்ல சிரிப்பில் விரிந்தது. என்னவோ நீ கோபமாக பேசினா கூட எனக்கு சிரிக்க தான் தோணுது. இது எந்த மாதிரி மனநலன்னு தெரியல. இந்த பணத்தை என்னால் வாங்கிக்க முடியாது, நீயே வச்சுக்கோ. வேற எதுக்காவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோ. புத்தகம் வாங்க, இல்லைன்னா வேற எதுக்காகவாவது நல்லதான் 4 செட்டு ட்ரெஸ் வேணும்னா கூட எடுத்துக்கலாம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஹலோ, நீ என்ன எனக்கு பிச்சை போடுறீங்களா? நான் உங்ககிட்ட எதுவும் காசு கேட்கலையே. நானும் ஒரு படிக்கிற பொண்ணுக்கு ஃப்ரீயாக கொடுத்ததா தான் நினைக்கிறேன். நிறைய பேர் உதவி செய்வாங்கல்ல, அது போல் ஒரு உதவி நீ படிக்கிறதுக்கு. ஸோ நான் திருப்பியெல்லாம் வாங்க மாட்டேன். இரு, நானே போய் நீ கொடுத்ததா சொல்லி அந்த பணத்தை கொடுத்துட்டு கிளம்புறேன். என்னமோ பெரிய தியாகி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறேன். உழைச்சி உழைச்சி சம்பாதிச்சு அந்த காசை கொண்டு வந்து கொடு, நான் படிக்க வச்சுக்கிறேன், தானம் பண்ணுறேன்னு அப்பா அதை கேட்குறேன். கோபமாக சொல்லிவிட்டு அந்த கடைக்குள் செல்ல, நில்லு, ஹே நில்லு என்று சொன்னபடியே பின்னோடு சென்றான். கடைக்குள் சென்று அங்கிருந்த முதலாளியிடம், போன மாதம் 5ஆம் தேதி இவர் உங்ககிட்ட பணம் வாங்கினார், அந்த பணம் இந்தாங்க என்று நீட்டா அவரோ, ஐயோ இல்லைம்மா, அவர் ஏற்கனவே என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டாரு நீ எதுக்கு திருப்பி கொண்டு வந்து தர? இது அவர்கிட்டயே கொடுத்துடுமா என்று கூறினார். கோபமாக சத்யாவை திரும்ப முறைத்தாள். உங்கள் மேலே இருக்கிற பயம் தான் இப்போ இவரை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க வைக்குது. இல்லைம்மா, நிஜமாவே அவர் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டார். நான் கடனாக தான் அன்னைக்கு கொடுத்தேன். 2 நாளில் கொண்டு வந்து கொடுத்துட்டார். நான் கொடுக்காத பணத்தை எப்படி வாங்க முடியும்? அது மட்டும் இல்லை, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. விளையாடாதீங்க, என்ன உங்களுக்கு தெரியாதா? இந்த குப்பத்தில் தானே இருக்கிறேன். நான் நிறைய முறை உங்கள் கடைக்கு வந்திருக்கிறேன். என் பேர் கூட உங்களுக்கு தெரியும். சரிம்மா, நீ எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான், இல்லைன்னு யார் சொன்னாங்க? ஆனால் அவர்கிட்ட நான் ஏற்கனவே காசு வாங்கிட்டேன். திருப்பி உங்ககிட்ட எப்படி வாங்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் நான் கொடுத்தது அவர்கிட்ட தான், உன்கிட்ட கிடையாது. அப்புறம் எப்படி நீ கொடுத்தா நான் வாங்க முடியும்? ரொம்ப நல்லா இருக்குது, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, ஓஹோன்னு வந்துடுவீங்க. இந்த கடை இருக்குமா இல்லை ஒன்றும் இல்லாமல் போகுமான்னு தெரியல. இந்த மாதிரி மிரட்டி பிடுங்கறக்கு 1000 பேர் வருவாங்க. ஒவ்வொருத்தங்கிட்டையும் கொடுத்துட்டு ஒன்றும் இல்லாமல் நிற்பீங்களா? என்னைக்கு தான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரப்போகுதோ தெரியல. கோபமாக சொன்னவள் விறுவிறு என வெளியே வந்தாள். இவனுமே பின்னோடு அவளை பின்தொடர்ந்து வர சட்டென திரும்பியவள் யோசிக்காமல் அவன் கரம் பற்றி கையில் இருந்த பணத்தை சட்டென்று வைத்துவிட்டு, உன்னோட பணத்தை நான் கொடுத்துட்டேன், இதுக்கு அப்புறம் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு தெரிஞ்சவன் நாட்டும் என்னை பார்க்கும்போதெல்லாம் சிரிக்காத சொன்னவள் வேகமாக நகர்ந்திருந்தாள். கோபமாக அவனிடம் கத்திவிட்டு வந்திருந்தாலும் ஏனோ அவன் மேல் பயமெல்லாம் வரவில்லை. அதை தாண்டி ஏன் தான் இப்படியெல்லாம் கெட்டு சீரழிகிறானோ தெரியல. நல்ல விதமாக இருந்தால் ஆகாதா? எத்தனை கேஸ் இவன் பேரில் இருக்குது. தினம் தினம் ஏதாவது ஒரு போலீஸ்காரன் தேடி இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டு தான் போகிறான். இதெல்லாம் தப்புன்னு தெரியவே தெரியாதா? இன்றைக்கெல்லாம் என்கவுண்டர் ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. எப்போ பாரு என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. இவனெல்லாம் எந்த தைரியத்தில் இப்படி திமிர் பண்ணிட்டு திரியறானே தெரியல என்று வாய்க்குள் முணுமுணுத்தபடி நகர்ந்தாள். நாட்கள் அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. முதல் வருடம் என்பது மூன்றாவது வருடமாக நிறைவடையும் நிலைக்கு வந்திருந்தாள். அத்தனை நாட்களாக பெரியதாக அவனை கவனித்ததெல்லாம் இல்லை. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருந்தாள். அதிலுமே வேலை செய்து வரும் பணத்தை முன்பு போல இல்லாமல் சற்று பாதுகாப்புடனேயே வைத்திருந்தாள். முதல் முறை எக்ஸாம் ஃபீஸ் கட்ட என்று அலைந்தது இப்போதும் ஞாபகத்தில் இருந்தது. இன்னொரு முறை யாரிடமும் கை நீட்டி வாங்கக்கூடாது, அதில் தெளிவாக இருந்தாள். அதனாலேயே கூடுதல் கவனத்தோடு இருந்தாள். இதோ படிப்பும் முடியும் தருவாயில் வந்திருந்தாள். அன்றைக்கு வரும்போது வீட்டிற்குள் சத்யா அவனுடைய ஆட்களோடு இவளது தந்தையிடம் பேசி கொண்டிருந்தான். முதலில் இவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. அதிலும் தங்களது வீட்டிற்குள் எதற்காக வந்திருக்கிறான் என்று யோசனையோடு அவனை முறைத்து பார்த்தபடி தன்னுடைய அறைக்கு சென்றாள். சற்று நேரத்தில் அணுவின் தந்தை இவளை அழைத்தார். இவள் வந்து பார்த்தபோது அங்கே யாருமே இல்லை. என்னப்பா, அந்த ரவுடி கூட என்ன பேச்சு, எதுக்காக அவன் வீடு வரைக்கும் வரான் என்று சொல்ல அவளது சித்தி, வேகமாக வந்தவர், ஆமாம், இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது எல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்த மனுஷன் என்ன பண்ணி வச்சிருக்கிறாருன்னு கேளு என்று சொல்லிவிட்டு நகர, என்னப்பா என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை தான், பெரிய பிரச்சனை. 3 வருஷமாக உன் படிப்புக்குன்னு சொல்லி அந்த ரவுடி பையன்கிட்ட உங்கள் அப்பா கை நீட்டி காசு வாங்கி இருக்கிறாரு. எதுக்காக ஏன் பணம் வாங்கணும்? நான் தான் படிப்பதற்கு உங்ககிட்ட ஒரு நாளும் 10 பைசா கூட கேட்டது கிடையாதே. நீ கேட்குறது இல்லைம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் அப்பா கை நீட்டி வாங்கி இருக்கிறாரே, அதை தான் சொல்லி வாங்கி இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த பையன் கொடுத்த பணத்துக்கு வட்டியோடு சேர்த்து கேட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறான். என்னப்பா இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? நீங்கள் ஏன் எதுவும் வீட்டில் சொல்லலை? எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. அவங்க வந்து ரொம்ப தெளிவாக பேசிட்டு போயிருக்கிறான். பணத்தை கொடுக்கலன்னா வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கிறான். பாரு, உங்கள் அப்பா கன்னத்தில் கூட 2 அடி வச்சான். என்னப்பா இதெல்லாம், ஏன் இப்படி? எவ்வளோ பணம் மொத்தம் கொடுக்கணும்? கிட்டத்தட்ட 5 லட்சமா. 1 ரூபா 2 ரூபாய் இல்லை, வட்டியோட 7 லட்ச ரூபா கேட்குறான். உடனே கொடுக்கணும்னு சொல்லி மிரட்டிட்டு போகிறான். ஒன்றும் புரியல. தப்பு என் பேரில் தாம்மா, நான் கை நீட்டி வாங்கியிருக்கக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியல என்று சொல்ல, சரி விடுங்க, நாளைக்கு காலையில் பார்த்து பேசிடுறேன். எப்படியும் படிப்பு முடிஞ்சது, பக்கத்தில் எங்கேயாவது வேலை கிடைக்கும். சம்பாதிக்கிற காசு மொத்தமாக கொடுத்து சீக்கிரமாக கடனை அடைச்சிடலாம்ப்பா, டென்ஷன் ஆகாதீங்க என்று சொல்லிவிட்டு நகர்ந்தாள். அத்தியாயம் 13. அடுத்த நாள் காலையில் சத்யா எங்கே இருப்பான் என கேட்டு விசாரித்து சென்றிருந்தார். மார்க்கெட்டின் மைய பகுதியில் ஒரு கடையிலிருந்து பஞ்சாயத்து செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு எதிரே சென்று நின்றவள் சற்று நேரம் அமைதியாக நின்றுவிட்டு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ஆரம்பிக்க, அட அனு வா வா வா, ரொம்ப நாளாச்சு இல்லை பேசி, என்ன பேசணும்? அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பஞ்சாயத்து முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று சொன்னவன் அவள் எதிரிலேயே பேசிக்கொண்டிருந்த நபரை பலார் பலார் என்று அடிக்க அடி ஒவ்வொன்றும் இவளது கன்னத்தில் விழுந்தது போல இருந்தது. சற்று நிமிர்ந்து அவனை பயத்தோடு பார்த்து கொண்டிருக்க, இதை பாரு, இப்போ சொல்கிறது தான் தெளிவாக கேட்டுக்கோ. கொடுக்க வேண்டிய பணத்தை கரெக்டாக அனுப்பி வச்சிடணும். மாதம் மாதம் கடை முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு இருக்க மாட்டேன். இதே மாதிரி சேட்டை பண்ணினா அடுத்த தடவை நீ இந்த இடத்துல கடையை வைக்க முடியாது. வைக்கிறதுக்கு நீ உயிரோடு இருக்க மாட்ட. கடை இன்னொருத்தன்கிட்ட இருக்கும். எப்படி வசதி? இல்லை சார், இல்லை, நான் எப்படியாவது கொடுத்துட்றேன். அது என்னடா தினம் தினம் வாங்குறீங்க, சம்பாதிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன உங்ககிட்ட காசு வாங்கி நானாக பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு சுற்றுறேன்? இந்த ஏரியா அரசியல்வாதிக்கு அனுப்பணும், அதை தாண்டி போலீஸ்காரனுக்கு கொடுக்கணும். எனக்கு 1000 செலவு இருக்குது. நான் தனியாக எதையாவது வச்சுக்கிட்டதை பார்த்துருக்கிறியா? ஏண்டா என் உயிரை வாங்குறீங்க? எதையும் புரிஞ்சுக்காம இப்படி உயிரை எடுக்கிறீங்க? சொன்னபடியே சற்று நகர்ந்தவன், டேய், மற்ற கடைகளையும் நீங்களே போய் பார்த்து பேசிட்டு வந்துடுங்க, நான் அணுக்கிட்ட பேசணும், வா அனு.
என்ன பேசணும்? அந்த டீ கடையில் உட்கார்றியா? 2 டீ கொண்டு வாங்க என்று அங்கிருந்த ரோட்டு கடையில் அமர, இல்லை நான் டீ குடிக்க வரலை, உங்ககிட்ட பேசிட்டு உடனே கிளம்பி ஆகணும். பேசலாம் பேசலாம், பேசுவதற்காக தானே இவ்வளவு தூரம் வந்திருக்கிற, சொல்லு என்ன விஷயம்? நேற்று எதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தேன்? அப்பா சொல்லி இருப்பாரே, 2 அடி வேற வாங்கினான், தெளிவாக எழுதியிருப்பானே என்ன காரணத்துக்காக நான் வந்தேன் அப்படின்னு. சரி, அப்பா கேட்டாங்கன்னா உனக்கு எங்கே அறிவு போச்சு? நான் வேலைக்கு போகிறேன், என்னை பற்றி உனக்கு தெரியும் தானே? வேலைக்கு போய் தான் படிக்கிறேன், இது வரைக்கும் யார்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்கினது கிடையாது. ஒரே ஒரு தடவை நீ ஹெல்ப் பண்ணின, அதை கூட நான் திருப்பி உங்ககிட்ட தந்துட்டேன். அதுக்கப்புறம் எதுக்காக அப்பாவுக்கு பணம் கொடுத்த? நல்லா இருக்குது, எனக்கு இதெல்லாம் தெரியாது, சும்மா கதை சொல்லாதே. என்னை பற்றி எல்லா விஷயமும் உனக்கு தெரியும், அது எனக்கு நல்லா தெரியும். சொல்லு, எதுக்காக அப்பாவுக்கு பணம் கொடுத்த? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? ஏதோ ஒன்று சொல்லி தொலை, சொன்னால் தானே எனக்கு தெரியும். எந்த ஐடியாவும் இல்லாமல் உன் முன்னாடி வந்து உட்காந்துருக்கிறேன். சரி சரி, கோச்சுக்காத, உண்மையவே சொல்கிறேன். உன் அப்பா தான் சொன்னார், என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு பண தேவை இருக்குது, பணம் கொடு, என் பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்னார். நானும் ஓகேன்னு சொல்லி அப்பப்போ பணம் கொடுத்தேன். அந்த பணம் தான் லட்சத்தில் வந்து நிற்குது. இப்போது முந்தா நேற்று பார்த்து எப்போ உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன்னு கேட்டேன். அசால்ட்டாக சொல்கிறான், என் பொண்ணுக்கு இதில் விருப்பம் இருக்காது, நான் எப்படி கட்டித்தர முடியும்? அதான் வச்சேன் 2 பலார் பலார்னு. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? கேன பையன் மாதிரி தெரியுதா, இல்லை ஏமாந்தவன் மாதிரி தெரியுதா? விளையாடுறியா? அவர் சொன்னார்னா நீ எப்படி அதை நம்பலாம்? இதை பாரு, உன் அப்பா பேச்சை நீ நல்லா கேட்ப அப்படின்னு தான் அவர் என்கிட்ட சொன்னார். அதை வச்சு தான் நான் கொடுத்தேன். இப்போ நான் நேற்று வந்தது எதுக்கு தெரியுமா? பணத்தை கேட்குறதுக்காக இல்லை, உன்னை பொண்ணு கேட்டு எப்போ கல்யாணம் பண்ணி தருவேன்னு கேட்டு தான் வந்தேன். அவர் ரொம்ப எகத்தாளமாக பேசினா, அதான் 2 அடி அடித்தேன். சரி நீ சொல்லு, எப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க போகிற? இதை பாரு, இந்த கல்யாண பேச்செல்லாம் ஆகாது, உனக்கு எனக்கு செட் ஆகாது. நான் எனக்கு ஏற்ற ஒரு பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், நிச்சயமாக ஒன்று கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்பா வாங்கின பணம் நீ வட்டியோட கேட்டியான் 7 லட்சம். ஆமாம் கேட்டேன், அதுக்கு என்ன இப்போது அந்த பணத்தை நீ எதுவும் தரப்போறியா? நானே உனக்கு தரேன். எப்படி அவ்வளவு காசு வச்சிருக்கிறியா? கொஞ்சம் நக்கலாக கேட்க. இங்கே பாரு, இந்த நக்கல் பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம். எனக்கு கேம்பஸில் எப்படியும் வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சதுன்னா அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கொடுத்துடுவேன். கொஞ்சம் கொஞ்சமானா எத்தனை வருஷமா? ஒரு 10 வருஷமாவா இல்லை 20 வருஷமாவா? எனக்கு இந்த பேச்செல்லாம் ஆகாது. எனக்கு உடனே வட்டியோட பணம் தேவை. கொடுக்கறதுனா கொடு, இல்லைன்னா கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லு. எனக்கு ரொம்ப நாளாக உன்னை பிடிக்கும். நான் ரவுடி தான், இந்த ஏரியாக்குள்ளே அப்படி தான் ஃபார்ம் ஆகி வச்சுருக்கிறேன். ஆனால் எனக்குள்ளே ஒரு மனசு இருக்குது, அந்த மனசு உனக்காகத்தான் துடிச்சுக்கிட்டு இருக்குது தெரியுமா? சும்மா பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்காத, கேட்கவே அசிங்கமாக இருக்குது. உன்னை போல் ஒரு ரவுடியை எல்லாம் கல்யாணமே பண்ணிக்க கூடாது. நீ எல்லாம் எத்தனை நாள் இருப்பேன்னு நினைக்கிற? போலீஸ் என்கவுண்டர் போட்டால் அந்த நிமிஷம் நீ காலி. ஏற்கனவே உன் மேலே எக்கச்சக்கமான கேஸ் இருக்குது. எப்போ வேணாலும் நீ உள்ளே போவ. அப்படி உள்ளே போனால் திரும்பி வரமாட்ட.
எந்த நம்பிக்கையில் நீ கல்யாணம் பொண்ணுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற? கோபமாக கேட்க, இதை பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். பொண்ணு நீ தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் இன்னைக்கு சாயங்காலம் உன் வீட்டுக்கு வந்து பேசுவேன். அடுத்த முகூர்த்தம் எப்போவோ அப்போ உடனே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். நீ இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறம் நான் அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காது. நீ ஈஸியாக என்னை டிமிக்கி கொடுத்துட்டு ஓடினாலும் ஓடிடுவ, அதனால தான் என்றவன், ஓகே நீ இப்போது கிளம்புறதுன்னா கிளம்பிக்கோ, நான் சாயங்காலமாக வந்து பேசிக்கிறேன் என்று நகர்ந்தான். சொன்னது போலவே மாலையில் வந்திருந்தான். பூப்பழம் புடவை நகை என கொண்டு வந்திருந்தான். பத்தாததற்கு ஒரு தாம்பலத்தட்டு நிறைய அடுக்கடுக்காக வரிசையாக அடுக்கி பணம் கொண்டு வந்திருந்தான். இதை பாரு, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் கொடுக்குற சீதனம். இதில் பணம் எவ்வளவு இருக்குது தெரியுமா? கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய் இருக்குது. இந்த பணம் உனக்கு. இந்த அவளை எனக்கு கரெக்டாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது மட்டும்தான் நான் கேட்குறேன். பூ பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு, இனி வாங்க வேண்டியது எதுவும் இல்லை. இன்னும் ஒரே ஒரு நாள் தான், நாளைக்கு விட்டு அடுத்த நாள் இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுற வேலையை பாரு, அதுக்காகத்தான் வந்தேன் என்று கொடுத்தவன், உன் பொண்ணுக்கிட்ட சொல்லிடு, கல்யாணத்துக்கு சந்தோஷமாக சம்மதிக்க சொல்லு, ஏன்னா நான் அவன் மேலே உயிரையே வச்சிருக்கிறேன் சொல்லிவிட்டு நகர்ந்தான். சொல்ல மறந்துட்டேன், கல்யாணம் முடிகிற வரைக்கும் என்னோட ஆளுங்க 10 பேர் இங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா உன் பொண்ணு மேலே எனக்கு சரியாக நல்ல அபிப்பிராயம் வரலை. அவள் என்னவோ என்னை ஏமாற்றிடுவான்னு உள் மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. நான் என்னை நம்புறதை விடவும் என் உள் மனசு சொல்கிறத நம்புவேன். அதனால தான் இந்த முடிவு. அதனால் இங்கே தான் 10 பேரும் தங்குவாங்க. அவங்களையும் ஒரு 4 நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, புரிஞ்சுதா? கல்யாணம் முடிஞ்ச உடனே நான் எல்லாத்தையுமே அழைச்சிட்டு போயிடுவேன். 10 பேரை விட்டு செல்ல அதன் பிறகு அந்த வீடு சிறையாய் இருந்தது இவளுக்கு. அந்த நிமிடத்திலிருந்து அழுகை மட்டுமே இவளுக்கு வந்து கொண்டிருந்தது. நேராக தந்தையிடம் சென்று சண்டையிட்டாள். பைத்தியமா உங்களுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? என்னை எவனோ ஒருத்தனுக்கு வித்துட்டீங்கல்ல. இன்றைக்கு பாருங்க, வீட்டை சுற்றி போக்குறீங்க கூட்டம் மாதிரி இருக்கிறாங்க. ஏன்ப்பா இப்படி செஞ்சீங்க என்றால அவளுடைய சித்தியோ, எங்கே பாரு, அவன் ஒன்றும் அப்படி ஒன்றும் பொம்பளை சோக்கில் அலையிற ஆளெல்லாம் இல்லை. பொண்ணுங்க விஷயத்தில் ரொம்ப நீட்டு. அந்த வகையில் நீ சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. 6 மாதமோ ஒரு வருஷமோ ஒன்றுமே செய்யாமல் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்தா எதுவுமே இல்லைன்னு ஆகிடும். நிம்மதியாக இருக்கலாம். அவன் நல்லவன் தான், மோசமானவன் இல்லை. கல்யாணத்துக்கு ரெடியாகிற வழியை பாரு. தலைகீழாக நின்னாலும் அவன் கேட்குற காசு நமக்கு என்றைக்குமே கொடுக்க முடியாது. இப்போ பாரு, தட்டு நிறைய பணத்தோடு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறான். அழகாக 4 வீட்டை வாங்கி போட்டதா சொல்லி இருக்கிறான். நாங்கள் சாகிற வரைக்கும் வாடகையை வாங்கி பழச்சிக்குவோம். நீயும் அவனை கல்யாணம் பண்ணி நல்லா இருக்கலாம். அதனால் சும்மா கண்டதையெல்லாம் சொல்லாமல் போய் நடக்கிற வேலையை பாரு என்று விட்டு நகர்ந்தார். இவர்கள் உறுதியாக இருப்பதை பார்த்த உடனேயே முடிவு செய்துவிட்டாள் அனு.
இன்றைக்கு அங்கே இருந்து தப்பித்தாக வேண்டுமென்று. அத்தியாயம் 14. சிறு வயதிலிருந்தே அந்த குப்பத்தில் வசித்தவளுக்கு அவர்களை ஏமாற்றிக்கொண்டு தப்பிப்பது பெரிய காரியமாக இல்லை. மிக மிக எளிதாகவே அங்கிருந்து வெளியேறியிருந்தாள். ஆனால் வெளியேறிய பிறகு எங்கே செல்வது என்று ஒன்றுமே தெரியவில்லை. அதில் ஒரு அளவிற்கு சற்று தூரம் நகர்ந்து செல்கையில் அவர்கள் கூட்டத்தில் இருந்த ஒருவன் பார்த்திருக்க மொத்த பேருமே அவளை துரத்த ஆரம்பித்தனர். கிட்டத்தட்ட உயிரை கையில் பிடித்தது போலதான் இவள் ஓடியது. கையில் பணம் கிடையாது, படித்த சர்டிபிகேட் கூட கையில் கிடையாது. கையில் எதுவுமே இல்லாமல் எங்கே ஓடி ஒளிவது என தெரியாமல் திசை தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தாள். அப்படி வந்ததுதான் அந்த கடற்கரைக்கு. கடற்கரைக்கு வந்து இறங்கிவிட்டால்தான் அதன் பிறகு எங்கே செல்வது என்று தெரியாமல் சுற்றி கொண்டிருக்க அங்குமே இவளை தேடி வந்திருந்தனர். தேட ஆரம்பிக்க பயந்து ஒவ்வொரு இடமாக ஒளிந்து கடைசியாகத்தான் இனி அவனை திருமணம் செய்து வாழ்வதை விட உயிரை மாய்த்து கொள்வது எவ்வளவோ மேல் என முடிவுக்கு வந்திருந்தாள். படித்தவள், மிகவும் தைரியசாலி, எல்லாவற்றையுமே ஒரு கை பார்த்து விடலாம் என சொல்பவள் இன்றைக்கு மொத்தமாக உடைந்திருந்தாள். வேறு வழி தெரியாமல் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என அங்கே சென்றபோதுதான் இவனை சந்தித்தது. சுருக்கமாக கௌதமிடம் கதை சொல்லி கொண்டிருக்க அதே நேரத்தில் நடந்தது அனைத்தையுமே யோசித்து கொண்டிருந்தான் சத்யா. அனு, நீ எங்கே ஓடி ஒளிஞ்சிருந்தாலும் சரி, நான் உன்னை தேடி வருவேன். நீ தான் என்னோட மனைவி, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எத்தனை நாள் இப்படியே ஓடி ஒளிய முடியும்? நிச்சயமாக ஒரு நாள் என் கண்ணில் மாட்டுவேன். அன்னைக்கு நீ எனக்கு உரியவளாக மாறியிருப்ப, கோபமாக சொல்லிக்கொண்டான். அடுத்த நாள் காலை அழகாக விடிந்தது. மெல்ல சோம்பல் முறித்தபடியே திரும்பி பார்க்க எதிரே அனு குழந்தையைப் போல சிறு புன்னகையோடு தூங்கி கொண்டிருந்தாள். முதலில் ஒன்றும் புரியாவிட்டாலும் பின்பு நடந்தது எல்லாமே ஞாபகம் வந்தது. அவளுடைய புன்னகை இப்போது கௌதமின் முகத்திலும் மாறியிருந்தது. சிறு புன்னகையோடு ஹலோ, குட் மார்னிங் என்று சொல்ல வேகமாக எழுந்து அமர்ந்தாள். ஏய், ஏன் இத்தனை பதட்டம்? நிதானமாக எழுந்துரு, ஒன்றும் அவசரம் இல்லை. இங்கே நீயும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம் என்றவன் எழுந்து பாத்ரூமிற்குள் செல்ல, சாரி ரொம்ப தூங்கிட்டேன். ஆமாம், 2-3 நாளாக ஓவர் டென்ஷன். நீ தூங்கினதான் ஆச்சரியமெல்லாம் இல்லை. அப்புறமா எங்கள் வீடு எல்லாம் பிடிச்சிருக்கா? ரொம்ப சீக்கிரமாக கேட்டுட்டீங்க. பிடிக்கலன்னா இப்போ என்ன விடவா போகிறீங்க? கரெக்டு, தெளிவாக மண்டைக்குள்ளே பதிய வச்சுக்கோ. இங்கே இருந்து எங்கேயுமே போகக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்றிலிருந்து உன்னோட வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ என்ன கவனிக்கிறதா இல்லையோ, தாத்தா கூட இருந்து அவரை கவனிச்சுக்கணும். அதுதான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது. அதெல்லாம் கரெக்டாக செய்வேனே என்று சொல்லி இவளும் தயாரானால். குளித்து உடை மாற்றி விட்டு வெளியே வர ஹாலில் தாத்தா அமர்ந்திருந்தார். தாத்தா குட் மார்னிங் என்று சொல்லிவிட்டு அருகே வர, வாமா அந்த பையன் எங்கே என்று கேட்க, குளிச்சுட்டு இருக்கிறாரு தாத்தா, இப்போ வந்துடுவார். நீங்கள் காலையில் காஃபி குடிச்சிங்களா? காஃபி டீ எல்லாம் விட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுமா. காலையில் சத்து மாவு கஞ்சி தான், இப்போ கொண்டு வந்துடுவாங்க என்று சொல்ல இவளோ எழுந்து கொண்டாள். தாத்தா நான் எடுத்துட்டு வரேன் என்று நகரப்போக, என்னம்மா நீ, அதுக்கு தான் இத்தனை வேலைக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க கொண்டு வருவாங்க, நீ இங்கே பக்கத்தில் உட்காரு என்று பேச்சு துணைக்கு தான் எனக்கு ஆள் வேணும் என்று சொன்னவர் பேச ஆரம்பிக்க சற்று நேரத்தில் கௌதமும் அங்கே வந்து கலந்து கொண்டான். இப்போ தாண்டா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இத்தனை நாள் ஏதோ ஒன்று மனசுக்குள்ளே குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. என் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை நீ செலக்ட் பண்ணியிருக்கிற, எனக்கு இது போதும். தாத்தா எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம், நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் என்று எதிர்ப்புறமாக இருந்த இருக்கையில் அமர, எங்கடா அங்கே போய் தள்ளி உட்கார்ற, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருங்க. கண்ணுக்கு கண் குளிர நான் பார்த்து ரசிக்க வேண்டாமா? ஐயோ தாத்தா, உங்களோட அக்கப்போரை தாங்க முடியல என்றவன் அவளுக்கு அருகே வந்து அமர்ந்தான். இயல்பாக அவளுடைய கையை எடுத்து தன் கைக்குள் பொதிந்து வைத்து கொண்டான். அது அவளுக்கு சற்று வித்தியாசமாகப்பட்டது. அசையக்கூடாது என்று சொன்னபடியே கையை தன் கையோடு இறுக பிடித்தபடி தாத்தாவோடு பேசிக்கொண்டிருக்க அவருக்கு அந்த சிறு செய்கையின் ஏ போதுமானதாக இருந்தது. பேரன் தன்னுடைய மனைவியோடு அந்யோன்யமாக இருக்கிறான் என மகிழ்ச்சி அப்பட்டமாக அவர் முகத்தில் தெரிந்தது. ரெண்டு பேரும் தோட்டம் வரைக்கும் போய் பார்த்துட்டு வாங்க. தனியாக வீட்டுக்குள்ளே எவ்வளவு நேரம் அடைஞ்சிருப்பீங்க? அதையே தான் தாத்தா நானும் சொல்கிறேன். என்னால் ரொம்ப நாள் எல்லாம் இங்கே இருக்க முடியாது. அங்கே ஆஃபீஸ் வேலை நிறைய இருக்குது. இன்றைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கு கிளம்பிடுவேன் பாருங்கள். டே, நான் ஒரு வாரம் இங்கே இருப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். தாத்தா நிஜமாக போர் அடிக்குது தாத்தா. ஒரு வாரம் எப்படி இங்கே இருக்க முடியும்? புரிஞ்சுக்கோங்க. ஆமாம் தாத்தா, அவருக்கு ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது. நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆசைப்பட்டதால் சட்டுன்னு கல்யாணம் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஆமாண்டா, எல்லாம் கரெக்டு தான். ஆனால் இப்போது இந்த பொண்ணோட அம்மா அப்பா இது வரைக்கும் இங்கே வரலை. உனக்கு கல்யாணமானது அவங்களுக்கு தெரியுமா இல்லையா? அதையெல்லாம் யோசிக்கணும்ல. அவசரமாக என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசையில் எல்லாமே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் இப்போது யோசிக்கும்போது என்று சொல்ல அதிர்ச்சியோடு கௌதமை பார்த்தாள் அனு. இப்போ என்ன வேணும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். அனுவோட அப்பா அம்மாவை பார்க்கணுண்டா, எப்போ அழைச்சிட்டு வரேன்? தாத்தா நான் ஊருக்கு போகிறேன்ல, திருப்பி வரும்போது கூப்பிட்டுட்டு வரேன் என்று சொன்னவன், சரி நாங்கள் தோட்டம் சுற்றி பார்த்துட்டு வரோம் என்று இவளை கையோடு அழைத்து கொண்டு நகர்ந்தான். என்ன நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்னோட அம்மா அப்பா எப்படி இங்கே வர முடியும்? கூட்டிகிட்டு வர்றது எல்லாம் பெரிய கஷ்டமே இல்லை. அதுக்கெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் காசு கொடுத்தா போதும், தயங்காமல் வந்து சொன்ன மாதிரி பேசிட்டு கிளம்பிடுவாங்க. நீ டென்ஷன் ஆகாத. இல்லை, இது தேவையில்லாத பிரச்சனைன்னு தோணுது கௌதம். ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் என்று இப்போதும் அவளது கையை விடாமல் பேசியபடியே நகர மெல்ல கையை எடுத்துக்கொண்டாள். சும்மா சும்மா கையை பிடிக்காதுங்க, எனக்கு அன்ஈஸியாக இருக்குது. என்ன உனக்கு அன்ஈஸி? சிட்டிக்குள்ளே வளர்ந்த பொண்ணு தானே. ரெண்டாவதா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது கிடையாதா? ஹலோ, அது வேற இது வேற. எனக்கு இதெல்லாம் புதுசு. என்னை யாரும் தொட்டு பேசினது கிடையாது. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ரொம்ப பண்ணாத சரியா? இன்னும் 2 நாளைக்கு இப்படி தான். அதுக்கு பிறகு தான் அங்கே போனேன்னா திரும்பி வர்றதுக்கு எப்படியும் 10 நாள் ஆகும். அது வரைக்கும் நீ தைரியமாக இங்கே இருக்கலாம். தாராளமாக தோட்டத்தை எப்போ வேணும்னாலும் சுற்றிப்பாரு. முக்கியமாக தாத்தா கூடவே இரு, அவர் அடிக்கடி செக் பண்ணிக்கோ. அப்புறமா நீ இங்கே யாருக்கும் பயப்படுற தேவையில்லை. எஸ்டேட்டுக்கு வெளியே போகிறதுனா தாத்தா பர்மிஷனோட போய்க்கோ. தனியாக எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காத. அப்புறமா சுற்றி பார்க்குறதுன்னு காட்டுக்குள்ளே வந்துடாத. இங்கே பாம்பு நிறைய உண்டு. ஏதாவது பிரச்சனையில் சிக்கிக்காத. வேற என்ன?
இவ்வளவு வசதியாக இருக்கிறீங்க, எதனால் உங்களை காதலிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா? ஹலோ, அவள் இதை விடவும் பெருசாக ஆசைப்படுறா. அவளோட ஆசை ரொம்ப பெருசு. நான் வசதியானவன் தான், ஆனால் அவளுக்கு இது பத்தலை போல இருக்குது. அதனால தான் நடிக்க போகிறேன்னு போயிருக்கிறா. அவளோட ஃபேஷன் வேறு. அவளுக்கு எப்பவுமே எல்லாருமே தன்னை கவனிக்கணும்னு நினைப்பா. அதனால தான் அவள் அந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறா. ஆனால் உங்களோட கேரக்டர் அப்படி ஆப்போசிட்டாக இல்லை. எப்படி ரெண்டு பேரும் காதலிச்சிங்க? எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஒருவேளை எதிர் எதிர் துருவங்கள் ஒன்றையொன்று ஈர்க்கும்னு சொல்லுவாங்களே, அது உங்கள் விஷயத்தில் கரெக்டோ என்னவோ. இப்போது என்னை பற்றி பேசுகிறது முக்கியமாக? அது தேவையில்லை. நான் இப்போ சொல்கிறது தான், தாத்தாவுக்காக தான் இந்த கல்யாணம். ரெண்டு பேரும் தாத்தா கூட தான் இருந்தாகணும். தாத்தா சொன்னாலுமே நீ இங்கே இருந்து என் பின்னாடி வர்றேன்னு கிளம்பக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி சமாளிக்க வேண்டியது உன் பொறுப்பு. எல்லா நேரமும் நானே வந்து பேச மாட்டேன். எனக்குமே உங்கள் கூட வர இஷ்டம் இல்லை. அங்கே சென்னைக்கு வந்தால் பிரச்சனை தான். அவன் கண்ணில் மாட்டினா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான். அதுக்காகவே அங்கே வர நான் தயாராக இல்லை. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தாத்தா என்ன போன்னு சொன்னால் கூட இங்கேருந்து வராமல் இருக்க என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சிருவேன். பார்க்கலாம் அப்படி என்ன பெருசாக செய்கிறேன்னு என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான்.